அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான அருமையான ஒரு தலைப்பு. நாம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருக்கின்றது. பிறர் நம்மை வாழ்த்தும் பொழுதும் நாம் பிறரை வாழ்த்தும் பொழுதும் 100 வயது வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். ஆனால் அதன்படி வாழ முடிகிறதா என்றால் ஒரு கேள்விக்குறி. அப்படி 100 வயதிற்கு மேல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கோ வெளியூரில் நடந்த, வெளிநாட்டில் நடந்த ஒரு விடயம் அல்ல. நமது இந்தியாவில் நடந்த ஆச்சரியமான விடயத்தை பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மக்களவை தொகுதி தேர்தலுக்கான அந்த கணக்கெடுப்பு, வாக்காளர்களுக்கான கணக்கெடுப்பு நடத்த சென்ற பொழுது இந்த ஆச்சரியமான தகவல் கிடைத்துள்ளது. ராஜஸ்தான், இது எங்குமல்ல, ராஜஸ்தான். ராஜஸ்தானில் ஜுன்ஜுனு என்ற ஒரு மக்களவை தொகுதி. இந்த மக்களவை தொகுதியில் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் 100 வயதுக்கும் மேற்பட்ட 1802 வாக்காளர்கள் அங்கே உள்ளார்கள் என்ற ரகசியம் நமக்கு தெரிய வந்துள்ளது. அந்த 100 வயதை தாண்டி இன்றும் ஆரோக்கியமான வாழ்ந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன என்பதை அறிந்து கொள்ள ஆவலாக அனைவரும் உள்ளோம். இயற்கையோடு ஒன்றிய ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன என்பதை பற்றி காணலாம். அவர்கள் உண்ணக்கூடிய உணவு மக்கள் பால், தயிர், மோர், சாங்கரி போன்ற சத்தான பொருட்களை தன்னுடைய அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்கிறார்கள். இந்த பொருட்கள் அவர்கள் சந்தைகளில் எங்கும் வாங்குவதில்லை. தற்சார்பு, தனது தோட்டத்தில் தான் வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகளிலிருந்து பெறக்கூடிய இந்த உணவினை பால், தயிர், மோர் இதையே உணவாக உட்கொள்கிறார்கள். இந்த மக்கள் கரடுமுரடான உணவுகளை, தானியங்களை அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த ரொட்டி தயாரிக்கும் பொழுது கூட கோதுமையை அவர்கள் தவிர்க்கிறார்கள். அந்த ரொட்டியை கோதுமை அதிகமாக அவர்கள் பயன்படுத்தவில்லை. அதற்கு மாறாக ஜோவர், தினை, அந்துப்பூச்சி, மூங்கில் போன்றவற்றிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற ஒரு உணவை உண்கிறார்கள். இது தவிர அவர்கள் உடல் உழைப்பை விரும்புகிறார்கள், கடுமையாக விரும்புகிறார்கள். ஒரு வெளியூர் பயணம், ஒரு நீண்ட தூர பயணம் செல்லும் பொழுது வாகனங்களை அவர்கள் பயன்படுத்துவதில்லை. நடந்தே சென்று அனைத்து வேலைகளையும் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் குடிநீரை அருந்தும் பொழுது சூடாக குடிக்கிறார்கள். இதுதான் இவர்கள் 100 வருடம் இன்றும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான, வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான ஒரு ரகசியம்.
இதே போன்று நாமும் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து 100 ஆண்டுகளுக்கு மேல் ஆரோக்கியமாக எல்லோரும் வாழ வேண்டும் என்று இது போன்ற காணொளிகளை பெற ஸ்லோ பாய்சன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.